வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாஃப்ரோன் இருக்குங்க இல்லையா, குங்குமப்பூ, அதனோட பல்ப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து அவ்வளோ ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதுலேயும் வந்து ஒரு bulb வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு, ஃபங்கஸ் அட்டாக்கு. இன்னொரு bulb பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, ஒரு சின்ன ஆசைக்காக தான் வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல்பை வாங்கியிருக்கேன். இதனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் bulb வந்து தேர்ட்டி நைன் ருபீஸுங்க. இந்த bulb வந்து தேர்ட்டி நைன் ருபீஸுக்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கி வளர்த்துருக்கீங்க, இதை விட வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து நீங்கள் எங்கேயாவது வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன வேணும்னா அதையும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு வந்து மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்மண் ப்ளஸ் வந்து கொஞ்சம் சாண்டு, அதுக்கப்புறம் தொழு உரம், இது மூணும் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பட் இது எந்த அளவுக்கு பாசிபிளாகவும் வரும்னு தெரியல. இது வந்து நம்ம ஊரில் கிளைமேட்டுக்கு வருமா இல்லை ஓப்பன் கண்டிஷனில் வச்சா எப்படி வரும் அப்படின்றதுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இதை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து இதை கிளாடியோலஸ் bulb அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இது கிளாடியோலஸ் bulb கிடையாது, இது வந்து குங்குமப்பூ பல்ப்ஸ் தான். நான் வந்து ஆல்ரெடி சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த பிளான்ட்டும் வந்து ஒரு நேரில் நான் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். சரின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கி வளர்த்தேன். பட் வந்து இது ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வளர்ந்துச்சுன்னா பார்க்கலாம். உங்களுக்கு வளர்த்துருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் அதை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன். இதை வந்து நார்மலாக இந்த மாதிரி வந்து சோப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஒன் லேயர் போட்டு மூடிடலாம் அப்படின்னு தான் இருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக பண்ணலை. இதுக்கு வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இதனோட.
கண்டினியூஷன் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக நீங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க.